ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாய். முருகனே விழிக்கு துணை மென்மலர் பாதங்கள், முருகனே மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகாயனு நாமங்கள், முருகனே முன் செய்த பழிக்கு துணை பன்னிரு தோள்கள், முருகனே பயம் தனிய வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயிருமுமே. முருகனே செந்தில் முதல்வனே மாயின் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசரி இருதாலும் சிலமும் சலங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. அஞ்சு முகம் தோன்றி நாறு முகம் தோன்ற வெஞ்சிமரில் அஞ்சலனவேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நிலைக்கில் இருக்காலும் தோன்றும் முருகா என்றொரு வாரார் முன் வீரவேல் தாரவே வெண்ணோ சிரமிட்டவேல் தீரவேல் செவ்வே திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவே.